அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான அதிரடியான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் சனி மற்றும் ராகுவின் நிலை காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு முழுமையாக திருக்கணிதத்தின்படியும் வாக்கியத்தின்படியும் பார்த்தாலும் ராகு ஜன்மத்தை விட்டு விலகி விரயத்தில் அமர்ந்திருக்கிறார். யோகஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது வலுவாக அமர்ந்திருக்கிறார். எனவே வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களை முதலீடாக மாற்றக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேது அது மட்டுமல்லாது ராகுவும் விரயத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் நிறைந்த நன்மையையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் தகர்த்தெறியப்படுவதோடு மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. ஆனால் சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட திருக்கணிதத்தின்படி ஜென்ம ராசிக்குள் நுழைந்து விட்டாருங்க. ஜென்ம சனியின் ஆதிக்கம் சற்று துவங்கி இருக்கிறது. ஆனால் முழுமையாக வாக்கியத்தின்படி பார்த்தால் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அங்கு வக்ரகதியில் வலம் வருகிறார். எனவே இரட்டை தன்மையை வெளிப்படுத்தும் சனியின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது முழுமையாகவே அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் அதீத சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலும் இரண்டு மாறுபட்ட அமைப்பில் வலம் வருவதால் இந்த வேளையில் அதிக கவனத்துடன் இருந்தால் உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் எவ்விதமான காரிய தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களை தேடி வரும். வாழ்வில் மறக்க முடியாத அளவிற்கு பல்வேறு வகையில ஏமாந்த இழந்த பணத்தை மீட்கக்கூடிய வகையில் மிக முக்கியமான சம்பவம் ஒன்று இந்த வேளையில் நிச்சயமாக கைகூட போகிறது என்பதை திட்டவட்டமாக மீனராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவில் நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.